குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை எபிசோட் நம்ம பேசுனது ரொம்ப நிறைய ரிசீவ் ஆகி யாரோ ஒருத்தங்க வந்து எனக்கு ஒரு பர்சனல் மெசேஜ் போட்டிருந்தாங்க. நல்ல வேலை சார், நாங்கள் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளைனாலே நல்ல மாப்பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
வெளிநாட்டுலையா?
பிரச்சனை என்ன அப்படின்னா, கணவருக்கு இன்னொரு திருமணம் ஆயிருக்கு. எங்கே? கனடாவில்.
ஒரு மொபைல் டூவல் சிம்.
அவர் அங்கே இந்த மாதிரி இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே இவர் நமக்கு தேவையில்லை அப்படின்னு டிவோர்ஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்களும் டிவோர்ஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்களுக்கும் இது தெரிஞ்சதுனால இப்படி இப்படி ஒரு அங்கே அவங்க டிவோர்ஸ் போடணும், இங்கே இவங்க டிவோர்ஸ் போடணும். எப்பவுமே சந்தோஷத்தை நம்ம மறந்துடுவோம். வலி தான் உணர்வுகளில் ரொம்ப ஆழமாக நம்ம கூட பயணிக்கும். நீங்கள் உங்களை வந்து முத முதல்ல ஹக் பண்ண ஒருத்தர் உங்களுக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்க மாட்டார். ஆனால் உங்களை கன்னத்தில் அரைஞ்சவர் இன்னும் ஞாபகத்தில் இருப்பார். பழைய வலிகளை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னா புதிய உயரங்களை தொட்டாகும். எந்த அளவுக்கு வலிகளை சுமக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புதிய உயரங்களை தொட்டுறீங்க. அதை தான் சார் என்னால் மறக்கவே முடியல, மன்னிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் வளரவே இல்லை, வளரவும் போகிறதில்ல.
அதே இடத்துல நிற்கிறீங்க.
ஆமாம், அந்த ஏதோ ஒரு படத்தில் அங்கேயே தான் நிற்கிறேன் ராம்னுவாங்களே.
96. Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் ஜெய்சன் சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த எபிசோட்லையும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவ்வளோ நிறைய எபிசோட்ஸ் பண்ணிட்டோம். நம்ம எபிசோட்ஸை பார்த்துட்டு யாராச்சும் கவுன்சிலிங் வந்திருக்காங்களா? கவுன்சிலிங் வந்தவங்க என்ன சொல்கிறாங்க?
கவுன்சிலிங்னாலே பிரச்சனைகள் பிரச்சனைகள் சார்ந்து வருவாங்கன்னு ஒரு பார்வை இருக்கும். ஆனால் பிரச்சனைகளே இல்லாமல் நான் நல்லா இருக்கேன், இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு வர்றதுக்கு பேரும் கவுன்சிலிங் தான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் என்னை இன்னும் சரிப்படுத்திக்கலாமே, முறைப்படுத்திக்கலாமே அப்படின்னு ஒரு கனடாவிலேருந்து ஒரு அப்பா கூப்பிட்டுருந்தார். ரொம்ப மகிழ்வாக பேசினார். Nakkheeran உக்கு நன்றி சொன்னார். அத்தனை எபிசோடும் பார்க்கறது சொன்னார். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நன்றி சொன்னார். நீங்கள் வந்து இடையில இடையில அந்த ஒரு சில நேரங்களில் நீங்கள் அந்த சிரிக்க வைக்கிற மாதிரி சொல்கிற கமெண்ட்ஸை வந்து ரொம்ப ரசிக்கிறதா சொன்னார்.
நன்றி சார்.
இது இது எல்லாவற்றையும் விட அவர் ரொம்ப ரசித்து சொன்னது வந்து, இந்த மார்ச்சோரி மனுஷனை என்னால் மறக்கவே முடியாது சார்.
நம்ம ஒரே ஒரு வாட்டி தான் பேசணும், அதோட காட்டுத்தீ மாதிரி பதிவு கிடக்கு.
அதாவது வாழ்க்கைக்கான அனுபவத்தை அந்த ஒரு ஆள் கொடுத்துட்டார் சார் அப்படின்றதையும், இந்த நம்ம ஜெயிலிருந்து வந்த நிகழ்ச்சி நேரடியாக இங்கே லைவாக நடந்ததுன்றது, அது ரெண்டு எடுத்துக்கிட்டால் வாழ்க்கையில் போதும் சார், ஜெயிச்சிடலாம் சார், ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். அவரை ஸ்ரீலங்கன் தமிழ் அவர்.
ஓகே.
மற்றபடி வேறு எந்த ஒரு விடயத்திலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
அப்போ இருந்தன் போனன் அதெல்லாம் வரும் நிறைய பேச்சில். ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க கூட பேசுகிறதுக்கு, கேட்குறது. அது ரெண்டு ஒரு ஃபீமேல் ஒருத்தங்க அவங்க பேசுகிறதும் வந்து கதைக்கோணும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி ஒரு நல்ல ஒரு மனநிலை வந்து வந்திருக்கு. அவருடைய சன்னுக்கு வந்து ஒரு அவர் இப்படி தான் சொன்னார், ஒரு ஒரு வருட காலம் நீங்கள் வந்து அவரை வந்து வழி நடத்துகிற மாதிரி பயிற்சிகளை கொடுக்க வேணும்.
நீங்க கொடுக்கணுமா? ஓகே.
அப்படி தான் அவரோட பேச்சு இருக்கும், கொடுக்க வேணும். அதில் அவர் சிறப்பாய் வந்துருவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அப்படி தான் அவங்க அந்த நான் அவ்வளோ சரியாக பேசுகிறேனான்னு தெரில, அவங்க பேசுகிறத வச்சு பேசுகிறேன். ஸோ ரொம்ப மகிழ்வோட, அதாவது செவ்வாய்க்கிழமை இப்போ சில பேர் வந்து என்ன இன்னும் வரல, ஏன் வரலன்னுலாம் கேட்குறாங்கல்ல, ஏன் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு எப்போவாவது கேட்குறது. அந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை வந்துடணுமே, இது இன்னும் வரலையே அப்படின்னு பார்க்குற லெவலுக்கு தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க இது.
ஓகே. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார். இன்னைக்கு எந்த கவுன்சிலிங் பத்தி பார்க்க போறோம்?
அதே கனடா அதே இந்தியா அப்படின்னு ஒரு ரெண்டு வெளிநாடு இந்தியா, இந்த இங்கே இந்த உறவு கணவன் மனைவி உறவில் ஏதோ ஒரு பிரச்சனைன்றதையே கையில் இருக்கலாம். அதாவது வெளிநாட்டு, நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடு பேசணும், வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு. இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை எபிசோடு நம்ம பேசுனது ரொம்ப நிறைய ரிசீவ் ஆகி யாரோ ஒருத்தங்க வந்து எனக்கு ஒரு பர்சனல் மெசேஜ் போட்டிருந்தாங்க. நல்ல வேலை சார், நாங்கள் ஒரு மாப்பிள்ளையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளைனாலே நல்ல மாப்பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
வெளிநாட்டுலயா? ஓகே.
இப்போ இந்த எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் ஓகே, நம்ம வந்து இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் அப்புறம் வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னா போகணும். அதே மாதிரி என் பெண்ணும் வந்து வெளிநாடுன்னு போனதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போகாமலாம் இருக்கக்கூடாது. என் பொண்ணு வேலைக்கு போவா, அதுக்கு விருப்பம் இருந்தால் திருமணம் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு நாங்கள் உறுதியாயிட்டோம் அப்படின்னு போட்டிருந்தார். அது பார்க்க நல்லா இருந்தது. அதாவது அது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது அப்புறம் முதல்ல ஒரு புரிதல் இருக்கிறதே நல்லதுன்றேன்.
கண்டிப்பா. சுதாரிச்சிட்டாரு.
இப்போ இந்த கப்பல் ஒரு ஒரு பெண் வராங்க, திருமணமாயிருக்கு, குழந்தை இருக்குது, என் கணவர், நான் இந்தியாவில் இருக்கேன், கணவர் வந்து கனடாவில் இருக்கார். ரைட். பிரச்சனை என்ன அப்படின்னா, கணவருக்கு இன்னொரு திருமணமாயிருக்கு, எங்கே? கனடாவில் இருக்கு. சரி, அங்கே அவங்களுக்கும் குழந்தை இருக்குது. ரைட்டு. சரி, இதில் இப்போ இதுவே பிரச்சனை தான். ஆனால் இதில் இப்போ இவங்க இங்கே வர்றதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா? திருமணம் ஒன்றும் இன்றைக்கி நடக்கலையே, என்றைக்கோ நடந்துருச்சு. இங்கே வர்றதுன்னா அங்கேயும் அவங்களுக்கும் இந்த தகவல் தெரிஞ்சு போச்சு.
இவர் வந்து ரெண்டு பக்கமுமே தெரியாத லெவலுக்கு ஏதோ எத்தனையோ வருடங்களை வந்து கொண்டு வந்துட்டார்.
ஓ! ஒரு மொபைல் டூவல் சிம்.
தெரியாது. ஆமாம், நேராக அங்கே போவார், அங்கே போய் அவர் வாழ்க்கையை வாழ்வார், அங்கேருந்து கரெக்டாக இங்கே வருவார், இங்கே சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு, இங்கே ஒரு வாழ்க்கையை வாழ்வார், திரும்ப அங்கே போயிடுவார்.
அடேங்கப்பா!
இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
அவரை நான் இந்த கவுன்சிலிங்கில் பார்க்க, இவங்கள தான் பார்க்குறேன்.
பார்க்கல. ஓகே.
இவங்க வந்து அவர் அங்கே இந்த மாதிரி இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே இவர் நமக்கு தேவையில்லை அப்படின்னு டிவோர்ஸுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்களும் டிவோர்ஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்களுக்கும் இது தெரிஞ்சதுனால இப்படி இப்படி ஒரு அங்கே அவங்க டிவோர்ஸ் போடணும், இங்கே இவங்க டிவோர்ஸ் போடணும். இந்த மனநிலையில் அவர் அதாவது ஜாலியாக சிரித்து எப்படி வேணால் இருந்திருந்துருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் டிவோர்ஸுக்கு போகிறாங்க. ரெண்டு குழந்தையும் பார்க்க முடியாது, ரெண்டும் பெண் குழந்தைகள், அம்மா கிட்ட தான் வளரும். அங்கே வந்து அவர் ஹெவியாக பணம் கொடுக்க வேண்டியிருக்கும் அங்கே இருக்கிற ரூல்ஸ் படி. இங்கே இந்த அம்மா வந்து இவரை சரியில்லை சரியில்லைன்னு போட்டால் இங்கே உள்ள தள்ளுற லெவலுக்கு போகும். அந்த மாதிரி சூழலோடு தான் போட்டிருக்காங்க. அதில் அவர் 2 தடவை சூசைடு போயிட்டார் அவர்.
ம்.
அதாவது எவ்வளவுக்கு எவ்வளோ ஜாலியாக இருந்தாரோ அவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக ஏதோ போயிட்டார். ஆனால் என்ன நடந்தாலும் இவங்க 2 பேரும் வாழலை, அவர் கூட
ஓகே.
வந்தாச்சு. இப்போ இவங்களுக்கு இந்த இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் பாஸ்ட். இப்போ சிங்கிள் பேரண்ட்டு வாழறாங்க. இவங்களுக்கு இப்போ மனநிலை என்னென்னா, நாம் வந்து அவர் கூட வெளிநாட்டுக்கு போயிருந்துருக்கணும். அவர் கூப்பிட்றப்ப நம்ம போகலை.
ஏன் போகாம
எதுக்கு போகலைன்னா 2 காரணம். ஒன்று, பெண் படிக்குதுங்க, அதை ஏன் மாற்றணுன்ற ஒரு காரணம். இன்னொன்று, அங்கெல்லாம் போகிறதுன்றது எனக்கு பயம். கணவர் தான் இருக்காரே போகலாமே அப்படின்றத விட, எதுக்கு நம்ம இங்கே இருப்போம், அவர் சம்பாதிச்சுட்டு மட்டும் வந்துடட்டும், இன்னொரு 3 வருஷமோ 4 வருஷமோ வந்து சேர்ந்துடட்டும். ஒரே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துருக்கேன், ஊர் அது இதுன்னு பார்த்துட்டு வந்துருக்கேன். அது ஒரு டூர் மாதிரி. மற்றபடி அங்கெல்லாம் போய் வாழணும்லாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. அப்போ அதுதான் தவறோ? ஒருவேளை அவர் கூட இருந்திருந்தால் இதை செஞ்சுருக்க மாட்டாரோ?
அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
பிள்ளையோட படிப்பை இங்கே விட அங்கே இன்னும் நல்லா பண்ணியிருந்திருக்கலாமோ? அப்போ ஒருவேளை இந்த பிரிவுக்கு நாமும் ஒரு காரணமோ? இது இவங்க மனநிலை. ப்ளஸ் அங்கே அவங்களும் டிவோர்ஸ், அங்கே டிவோர்ஸ் போட்டவங்க அவரை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க போல. அவரோட பணத்தெல்லாம் வாங்கி அவர் அங்கே வந்து கொஞ்சம் சட்டங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் கனடா அப்படின்னு சொல்கிறது வந்து அதாவது இப்போது இங்கேருந்து ஒரு நாடு, ஏதோ ஒரு நாடு, இந்த நாட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குன்ற ஒரு நாடு அப்படி வச்சுக்குவோம். கனடான்றது ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படி வச்சுக்குவோம். அப்போ அவரோட சொத்தை பறிமுதல் பண்ணுறது வர, அப்புறம் இவர் ஏதோ ஏமாற்றிட்டாரு, இன்னொரு திருமணம் பண்ணியிருக்காருன்றதுக்கெல்லாம் இவரை பற்றிய தவறான இதெல்லாம் போட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட கையில் ஒன்றுமே இல்லாமல் வாழவும் முடியாமல் ஜெயிலில் தள்ளுறதை எப்படியோ அட்வொகேட்டை வச்சு தடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை அவர் வாழற நிலைமையில தான் இருந்திருக்கார். அப்போ தான் இந்த சூசைடல் அட்டம்ப்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு அவரை நினச்சி வருத்தம், நம்ம இதெல்லாம் அதாவது ஒன்று நம்ம சரியாக இருந்திருந்தால் அவர் கூட வாழ்ந்திருக்கலாம். அப்புறம் அவர் பண்ண தவறில் அவர் சூசைட் போகிறவரை நம்மளும் தானே, ஒரு வேளை இறந்துருந்தாருன்னா இன்றைக்கி நம்மளும் தானே காரணம் அப்படின்னு இது வந்து கொஞ்சம் லேட்டாக இந்த உணர்தல் நடக்குது. இந்த உணர்தல் நடக்க நடக்க இவங்களுக்கு கில்ட் அதிகமாகுது, குற்ற மனப்பான்மை அதிகமாகுது. கோபத்தை குழந்தைகிட்ட காட்டுறாங்க. குழந்தை பண்ணுற சின்ன சின்ன தவறுக்கெல்லாம் போய் அதை அடிக்கிறது, அதுக்கிட்ட வேகமாக பேசுகிறது, இதெல்லாம் இத்தனைக்கும் ரொம்ப அன்பாக இருக்கிற குழந்தைகிட்ட. இதுக்காக கவுன்சிலிங்க்கு வந்தாங்க அவங்க. இப்போ இந்த குழந்தைகிட்ட அடிக்கிறது, இந்த குழந்தைகிட்ட திட்டுறது அப்படின்றதுக்கான ஆரம்ப புள்ளி இதுதான். அது நடந்து முடிஞ்சு போச்சு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு நாம் பேசும்போது யோசிக்கலாம். அதான் முடிஞ்சு போன விஷயமா, அதுக்கு ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஆனால் நினைவுகளில் அது முடியல, வருடங்களில் முடிஞ்சிருச்சு.
நினைவுகள்ல முடியும்.
அப்போ இதை தான் சொல்கிறாங்க. இப்போ நான் என்னுடைய கவுன்சிலிங்கை வந்து அவங்களுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ நான் வந்து அவங்கள்ட்ட, நீங்கள் 10th 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது உங்கள் கூட இருந்த ஒரு மிகச்சிறந்த தோழின்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க பேர் என்ன சொல்லிட்டாங்க. அவங்களோட பிறந்த நாள் என்ன தெரியல. 10வது அவங்க முத முதல்ல உங்களை வந்து பள்ளியில் வந்து பார்த்தாங்கல்ல, அன்னைக்கு யூனிஃபார்மில் வந்திருப்பாங்க. ஆமாம் சார். யூனிஃபார்மே இல்லாமல் நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்திருப்பாங்கல்ல, அது எந்த தேதி அல்லது எந்த அக்கேஷனில் அவங்கள அப்படி பார்த்தீங்க தெரியல. +2ல் இதே மாதிரி தெரியல. கல்லூரியில் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க, அவங்களோட பர்த்டே, இப்போ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்குமே, வெட்டிங் டே இல்லை தொடர்புலேயே இல்லை, இருந்தாலுமே கூட தெரியல எனக்கு, ரைட்டு அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா எழுதிக்கிட்டே வரேன். நீங்கள் முத முதல்ல சம்பாதிச்ச பணத்தில் மிச்சம் பண்ணது போக எவ்வளோ பணம் இருந்தது தெரியல அப்படின்னு நிறைய விஷயம்.
இவ்வளோ நல்ல விஷயங்கள் தெரியலைன்னு ஆயிடுச்சு. ஏன் தெரியலைன்னு ஆயிடுச்சு? ஏன் தெரியலைன்னு ஆயிடுச்சுன்னா, எனக்கு அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நான் விலகிட்டேன் சார். அவங்கெல்லாம் எனக்கு முக்கியமானவங்க இல்லை, விலகியாச்சு, தொடர்பும் இல்லை, அதனால் அது தெரியல. முக்கியமானவங்க இல்லை, விலகியாச்சு, தொடர்பும் இல்லை, நல்ல விஷயங்கள் நினைவில் இல்லை. இவர் முக்கியமானவர் இல்லை, விலகியாச்சு, தொடர்பில் இல்லை, ஆனால் தேவையற்ற விஷயங்கள் இன்னமும் நினைவில் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்? அவங்களுக்கு காரணம் தெரியல. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், இது தேவையில்லை தான், ஆனால் ஏன் வச்சு நானே காரணங்கள் சொன்னேன். அது தேவையில்லைன்றதுக்கான, அது தேவையில்லை ஆனால் ஏன் வச்சுக்கிட்டு இருக்கோன்றதுக்கான காரணம் வந்து அது ஏற்படுத்தின வலி. அப்போ அது எப்பவுமே சந்தோஷத்தை நாம் மறந்துடுவோம். வலி தான் உணர்வுகளில் ரொம்ப ஆழமாக நம்ம கூட பயணிக்கும். நீங்கள் உங்களை வந்து முத முதல்ல ஹக் பண்ண ஒருத்தர் உங்களுக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்க மாட்டார். ஆனால் உங்களை கன்னத்தில் அரைஞ்சவர் இன்னும் ஞாபகத்தில் இருப்பார். நம்ம அப்பா அம்மா தவிர்த்து வெளியாளுங்க இல்லை. முத முதல்ல பலார்னு அரைஞ்ச ஒருத்தர் இன்றைக்கும் நமக்கு ஞாபகத்தில் இருப்பார். ஆனால் முத முதல்ல welcome பண்ணி ஹக் பண்ணியிருப்பார் ஒருத்தர், அவர் ஞாபகத்திலே இருக்க மாட்டார். அப்போ இந்த பெயின் வந்து நமக்குள்ளே ஏற்படுத்துகிற ஒரு அசௌகரியம், நம்முடைய பர்சனாலிட்டியில் நம்மளை டக்குன்னு சின்னதாக உணர வைக்கிறது. ஒருத்தர் உங்களை அரைஞ்சிட்டாருன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சின்னவர், அவர் பெரியவர்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அப்போ அந்த அந்த அசௌகரியம் வந்து கூடவே வரும். எது வர வரும்னா, நீங்கள் பெரியவராக வளர்ந்து ரொம்ப பெரியவராக வளரும்போது உங்களுக்கு என்ன, அவன் ஏதோ அரைஞ்சான் அதை போய் அப்படின்னு தான் தோணும். அது அது பெரிய விஷயமா தோணாது. இப்போது அவர்கிட்டருந்து விலகி வந்து நீங்கள் இன்னும் பெரிய உயரங்களை தொடலை, அதனால் அவர் ஏற்படுத்துகின அசௌகரியம் வந்து இன்னமும் உங்களுக்கு அந்த நெருஞ்சி முள்ளாக குத்திக்கிட்டே இருக்குன்னுவாங்களே, அது செஞ்சிட்டே இருக்கு. அப்போ பெரிய உயரங்களை ஏன் தொடலை? பெரிய உயரங்கள்னால் என்ன சார்? கடைசியாக இப்போ ஒரு 5 வருடம்னு வச்சுக்கோமே அவங்க பிரிஞ்சதுன்னு. இந்த 5 வருடத்தில் என்ன புதுசாக படிச்சிங்க? ஒன்றும் படிக்கல. புதியதாக என்ன ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணீங்க? ஒன்றும் பண்ணலை.
ஃபினான்ஷியலாக இந்த 5 வருடத்தில் எவ்வளோ தூரம் புதிய உயரங்களை தொட்டிருக்கீங்க? அதே வருமானம் வர்றது போகிறது அப்படி தான் சார், புதிய உயரங்கள். ரைட். ஹெல்த்தில் இந்த 5 வருடத்தில் பின்னோக்கி போயிருக்கீங்களா, நல்லா வந்திருக்கீங்களா? இப்படி சில கேள்விகளை கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த புதிய உயரங்கள்னு ஒன்று உள்ளேயே வரல. அப்போ பழைய வழிகள் தானே ஆக்டிவாக இருக்கும். பழைய வழிகளை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணுன்னா புதிய உயரங்களை தொட்டாகணும் வாழ்க்கையில்.
இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க சார்.
பழைய வழிகளை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணுன்னா புதிய உயரங்களை தொட்டாகணும். ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறார் ஒருத்தர், 100 கோடி லாஸ். 1000வது கோடி அவர் சம்பாதிக்கும் போது தான் இந்த 100 கோடி லாஸை சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியும் அவரால். 100 கோடி லாஸை வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் 10 கோடி சம்பாதிச்சாருன்னா அவர் 90 கோடி போச்சேன்னு அழுதுகிட்டு தான் இருப்பார். அவர் 10 மடங்கு 20 மடங்கு உங்களுடைய புதிய உயரங்கள் வராமல், அவர் ஒருத்தர் என்னை ஏமாத்தினார் சார், அவர் அங்கேயும் ஒரு கல்யாணம் பண்ணிட்டார் சார், அப்புறம் அவரதும் இப்படி ஆகிப்போச்சு சார்னா அந்த என்னமோ ஒன்று நடந்ததில்லை, அதுக்கு மேலே நீங்கள் வளரவே இல்லை, நீங்கள் அங்கேயே இருக்கீங்க. நம்ம சாதாரணமாக சொல்லணுன்னா தெனாலிராமன் வந்து சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டார். சின்ன கோடு வலி, பெரிய கோடு புதிய உயரம். எவ்வளவு எவ்வளோ உயரங்களுக்கு போக முடியும். பொதுவாக நான் சொல்லுவேன், இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு இந்த வரி மனசில் வச்சுக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு, எந்த அளவுக்கு வலிகளை சுமக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புதிய உயரங்களை தொட்டுருங்க. அப்போ வலிகள் வந்து ரொம்ப நேச்சுரலாகவே அது நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறது உண்டு நார்மலாக.
இயல்பாயிடும்.
இப்போது இந்த மேடம்கிட்டே அந்த கேள்வி கேட்டேன். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அஸ்யூமிங் that 2024ன்னு வச்சுக்குவோம். இந்த செஷன் ஏதோ ஒரு இடத்துல நடந்தது, ஆனால் பார்க்குறவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக 2024ன்னு எடுத்துக்கிறேன். மேடம், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, இதிலிருந்து ஒரு 10 வருஷம் கழித்து நீங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ந்துடுறீங்க. 2034ல் இதே மாதிரி நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அன்னைக்கு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோமே ஞாபகம் இருக்கா அப்படின்னா உங்கள் பதில் என்னவாக இருக்கும்? சார் அதை போய் நினச்சாலே வெக்கமாக இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் வளர்ந்துருக்கீங்க. மேடம் அன்னைக்கு ஒன்று பேசணும்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதுதான் சார் இன்னும் வலியாக இருக்குது, அதை தான் சார் என்னால் மறக்கவே முடியல, மன்னிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் வளரவே இல்லை, வளரவும் போகிறதில்ல, ஆமாம், அந்த ஏதோ ஒரு படத்தில் அங்கேயே தான் நிற்கிறேன் ராம்னுவாங்களே, அதே கதை தான்.
அதே இடத்துல நிற்கிறீங்க.
96.
2024 வந்தாச்சு, இன்னும் 96லேயே இருந்தா எப்படி? வா வெளில. ஆமாம், தப்பு தான், புதிய உயரங்களை தொடலைன்னா ஒன்றும் நடக்க போகிறது. மெமரிஸ் வந்து நியூ மெமரிஸ் வந்து பவர்ஃபுல்லாக இறங்க இறங்க ஓல்டு மெமரிஸ் வந்து நேச்சுரலாகவே பவர்லெஸ்ஸாக போயிடும்.
இது எல்லாத்துக்குமே பொருந்தும்.
எல்லாம் நீங்கள் இப்போது லவ் ஃபெயிலியர்னு வாங்க, 10 வருஷம் கழிச்சு ஐயா சார் ஒரு பொண்ணை வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சின்லாம் நான்லாம் அழுதுருக்கேன் சார், நினச்சா சிரிப்பாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க வளர்ந்துருக்காங்க. சார் இன்றைக்கி நினச்சாலும் சார் அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்குன்னா, அந்த எமோஷனில் இன்னும் வளரலை, நீங்கள் அங்கேயே தான் இருக்கீங்க. நான் அது சரியாக தப்பான்னு சொல்ல, வளர வேண்டி இருக்குன்னு சொல்கிறேன்.
தேவை இருக்கு.
நீங்கள் அங்கேயே இருக்க முடியாது அப்படின்றது தான் இவங்களுக்கான செஷன். அவங்க அதிலேருந்து சிறப்பாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிறைய இப்போ புதிய கோர்சஸ், புதிய ஸ்கில்ஸு, ஃபினான்ஷியலாக அடுத்து க்ரோ ஆகிறதுன்னு அவங்க அதுக்கு அடுத்த உயரங்களுக்கு போயிட்டாங்க. இதே மாதிரி அவங்கள்ட்ட ஒரு 3 வருடங்களில் பேச வேண்டியிருந்தது. இதை ஸ்டார்ட் பண்ணும்போதே சிரிச்சிட்டேன், ஏன் அவன் எத்தனையோ கல்யாணம் பண்ணிட்டு போகிறான், ஏன் சார் ஏன் அவனை பற்றி ஏன்ட்ட பேசி.
ஓ, திரும்பி சந்திச்சிட்டீங்க.
ஆமாம், அவன் கனடாவில் இருந்ததுனால கனடாவில் பண்ணான், நியூயார்க்கில் இருந்திருந்தா இன்னும் 2 பண்ணியிருப்பான். நமக்கு ஏன் சார் அந்த வேலை, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம் சார். அதுதான் வந்து வளர்ச்சி.
ஒரு அதான் சொல்கிறேனே, படிக்கட்டு ஏறினோம்னா படிக்கட்டு ஏறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இமயம் ஏறணும்னா இமயம் மட்டும்தான் ஏறணும், படிக்கட்டை மறந்துடணும். ஓகே, அது மாதிரி நிறைய பேர் மறந்துடுங்க. அதான் சொல்ல மாதிரி வலியை மறந்துட்டா வெற்றி நம்ம கையில் ஈஸியாக வந்துருங்கிறது தான்.
பழைய வழிகளுக்கு புதிய உயரங்கள் தான் மருந்து.
ஓகே, நான் சொல்கிறது வேறு மாதிரி சொல்லிட்டேன். நன்றி சார்.
நன்றி.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.